என்னடா ஆகல சைடா உதையுது இப்படி. மாமா என்னடா கறக்க விட மாட்டுது. இப்போ இவங்க தான் அந்த ஊருக்கு நேர்ந்து விட்டா பசுமாடுன்னு வச்சுக்கோங்க. ஆமாம் தம்பி ப்ரோ, யாராவது ஒரு ஆள் வாங்க. கண்டுக்குட்டிக்கு யாராவது வாங்கலை ப்ளீஸ் ப்ரோ. கண்டுக்குட்டி நீல வேணா முண்டை, நீ முரட்டு மாடா இருக்க முண்டை போய் உட்கார முண்டை.
ஒரு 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 ஆள் ஒரு ஆள். ஐயோ
ப்ரோ வாங்க ப்ரோ யாராவது. என்னடா
ஏய் என்னடா இங்க வந்து கவுட்டுக்குள்ள தலையை விட்டுக்கிட்டு இருக்காரு.
நீ தான் மாட்டுக்காரம்மால, அதனால மோப்பம் பிடிக்குது.
ஆ
ஆமாம் ப்ரோ வாங்க ப்ரோ, யாராவது வாங்க வாங்க. டேய் குச்சி பாபு இல்லாட்டா வாடா.
ஏய் வாடா, ஒரு பையன் வா, ஒரு பையன் வா. ஆ வா வாடா வாடா வாடா. நல்ல பையன் கப்பா. தம்பிங்க வா, கை போட்டுங்க.
இந்த மாடு மாதிரி வந்துட்டான்டாவே, பரவாயில்ல. இதுதான் கண்ணுக்குட்டி. இப்போ கண்ணுக்குட்டி அவுத்து விட்டாச்சு. இப்போ பால் குடிப்போம். ஆனால் இந்த மாட்டுட்டு ஒத்த கம்பு தாடா இருக்கு.
ஏய் இங்க வாடா, டேய் விட்றாங்க,
தம்பி இங்கே வாங்க ப்ளீஸ்.
வாடா உள்ள வாடா. இங்க
உண்மைக்கே மாடு மாதிரி நல்லா நடிக்கிறானடா. இது வந்து புருவ குட்டி, காலங்குட்டிக்கு பார்ப்பாங்க. வாங்கப்பா கோஆப்ரேட். இருமாமா. ஏய் நொக்கம் துணி மரியாதையா.
ஏண்டா இந்த மாடு ரெண்டு குட்டியா போட்டுச்சு?
இந்த மாடு ஒரே யுத்துல ரெட்டை குட்டி போட்டது இடம். ஏய் மாமா, மாடு மாடு மாதிரி நில்லுப்பு.
அது பெரிய குட்டி, இது சின்ன குட்டியா?
இப்ப கண்ணு குட்டி உருவி விட்டு பால் குடிக்க விட போறேன். அப்ப இப்ப குடிங்கப்பு. எடே இப்படி தாண்டா அன்னைக்கு ஒரு ஆள் உருவி விட்டதுல முட்டின முட்டுல வெதர் மிஞ்சிக்கிச்சுரா. இவனை முட்டி வெதறவங்க விட்டு போறாங்கன்னா நாடகத்துக்கு ஆள் இல்லை. ப்ரோ இருங்க ப்ரோ, வாங்க வாங்க மாமா, பால் விட்டு போய்.
ஏய் சைக்கிள்
ஆ
பால் இந்த மாடு பாலே கறக்க மாட்டேங்குது ரெண்டு குட்டி போட்டதுல இருந்து.
செம்பகமே அம்மா சம்பகமே தெம்போதியா பாவா சந்தனமே தெம்போ. என்னடா ஆகல சைடா உதையுது இப்படி. மாமா என்னடா கறக்க விட மாட்டுது. ஏய் வா, துணிதான் மொட்டு முண்டை. ஏய் என்னடா அந்த மாட்டுல காம்பர் அவருக்குள்ள பெரும்பாடா இருக்கு. கண்டுக்குட்டியை பிடிச்சி கட்டி போற அப்பா.
ஐயா
ஆ சரிங்கப்பா.
டேய் சைக்கிள், நீ பால் கறக்குறது சரியில்லையா?
ஆ
அவர் கறக்க போறாராம்.
என்னப்பா உங்களுக்கு எத்தனை லிட்டருப்பா? பாலே பிச்சையில் வியாபாரத்துக்கு ஆள் வந்துட்டாரப்பா. ஆமாம். அதனால மேடம்
பாட்டு பாடணுமா? பாட்டு பாடலாமா?
ஆமாம், அதனால் ப்ரோ இறங்கி போய் உட்காருங்க ப்ரோ. ஆடுறீங்களா ப்ரோ? ஆட தெரியுமா? ஆட தெரியுமா? அதனால் மேடம் இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
என்ன பண்ணுறோங்க? நான் என்ன பண்ணுறேன்னா இங்கே வந்து வியாபாரம் பண்ண வந்திருக்கேன்.
வியாபாரம் பண்ண வந்திருக்கீங்க.
ஆமாம்.
மேடம்
நீங்கள் பால் வியாபாரம் பண்ணுறீங்க, நான் பழ வியாபாரம் பண்ணுறேன்.
பழ வியாபாரம் பண்ணுறீங்க.
இழந்த பழம் இழந்த பழம் இழந்த பழம் படு சக்க வந்த பழம்.
இது தேனாக இனிக்கும் பழம், எல்லோரும் வாங்கும் பழம், எனக்கு பிறந்த பழம்.
அதனால் உங்கள் பழம் இழந்த பழ வியாபாரம்.
ஆமாம்.
என்னுடைய பழம் வந்து என்னன்னா புளியம்பழ வியாபாரம்.
என்ன பழம்? புளியம்பழமா?
ஆமாம், புளியம்பழம் புளியம்பழம். ஐயா எல்லா பேருக்கிட்ட புளியம்பழம் பார்த்தையா? என்ன கிட்ட இருக்குது இத்தனை தண்டி பார்த்தையா?
எல்லா விதத்திலும் இருக்கிற புளிய பழம் பாத்தியா? எங்க கிட்ட இருக்கிறது இம்மா தண்டி பாத்தியா?
மேடம் இங்க இல்லை மேடம்,
அப்புறம் என்ன கிட்ட இருக்குது இழந்த பழமா பெரிய பழமா?
பெட்டிக்குள்ள வச்சிருக்கேன்.
பெட்டிக்கலையா?
நாடகத்துக்கு வச்சிருப்ப இந்த பழத்துல உள்ள வச்சுட்டு வந்துருவேன் அங்க வீட்டுல. ஐயா எல்லா பேருக்கிட்ட புளியம்பழம் பார்த்தையா?
அப்படியா?
என்ன கிட்ட இருக்குது இத்தனை தண்டி பார்த்தையா?
எங்க கிட்ட இருக்குது இந்த தண்டி பாத்தியா?
கைக்கு அடக்கமா புடிச்சு பார்க்க வாட்டமா?
நீ புடிச்சு பார்க்க
ஐயா இருக்குது, ஐயா இருக்குது புளி ஏன் பழம் புளி எப்போ
இழுத்து கொஞ்சம் பார்த்தியா? இழுத்துட்டு நல்ல பழமாக தான் இருக்குது. ஆ
புளியம்பழம். அதனால சுள்ளு சுருக்கம் போற காரணத்தினால
பழமா?
I want a lie tie my மலக வாப்பமை.
I want லையமை மாலகமப்பமை.
I want a lie tie my மலக வாப்பமை. நாங்க லோக்கல் அட்டி கையான சொல்ல மாட்டேன் போய் போடு தக்காளி சட்டினே தொக்கு நாக்க அவசியம் போடு தொக்கு. நீ எனக்கு கிடைச்ச லக்கு, நீ விழுந்துக்கிட்டு நக்கு. தர ரார ரார தர ரார. தவறு இல்லை மேடம். மேடம் மேடம் மேடம், நான் பெரிய கில்லாடி.
இவர் என்ன பாடினாருன்னு எனக்கு தெரியல. வாரு வாருனாரு, அதான் வாரிட்டேன். கரெக்டு தானே?
தர ரார ரார.
கட்டி பூடி கட்டி பூடிடா கண்ணால கண்டபடி கட்டி பூடிடா,
குண்டிய தடவைக்கு உருவாமாடா. கட்டி பிடி கட்டி பிடிட்டா கண்ணாலா கண்டபடி கட்டி பிடிட்டா.
கண்டபடி கட்டி பூடிடா.
போடு போடு போடு.
மேடம் விங்கு விங்குன்னு வருது மேடம்.
வெங்கு வெங்குன்னு இழுவ வந்துருச்சா?
என்ன இதுவே தெரியல மேடம், படபடன்னு வருது மேடம்.
ஐயோ, இழுவ வரலையாப்போ?
அப்படியா? இல்லை நான் பார்த்துக்கிறேன். இல்லை இல்லை முதல்ல சொல்லிருந்தா ஓட்டி இருந்திருப்பேன். இப்போ ஒன்றும் பிரச்சனை, நான் பார்த்துக்கிறேன். ஆமாம் மச்சானே கட்டிக்கடி முந்தானே வச்சுக்கடி, மச்சானே கட்டிக்கடி முந்தானே.
முந்தானே
சாரி மேடம், ராங் நம்பர் 8 நம்பர் மாற்றி போட்டீங்க.
அப்படின்னா என்னப்பா?
ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு
மாமனாருக்கு ரத்த கொதிப்பு,
மொத்த கோல நல்ல பொறுப்பு
மைக்க புடி.
மாமனா செருப்பாலடிய. ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு என் மாமனாருக்கு ரத்த கொதிப்பு.
மாமனாருக்கு ரத்த கொதிப்பு, ஏ மொத்த குழம்பு கள்ள பருப்பு. வா நண்பனுக்கு கோவில கட்டு, அவ போக மாட்டான் உன்னைத்தான் விட்டு.
வா நண்பனுக்கு கோயில கட்டு, நான் போக
அவ போக மாட்டா உன்னை விட்டு.
தனித்தனியா நாலு போடுங்க. என் நட்பு மேல கையத வச்சு நான் யோசிக்காம அச்சிரவே உன்னத மாட்டேன்.
என் நட்பு மேல கையெல்லாம் வச்சேன்,
நான் யோசிக்காம அச்சிரவே உன்னத மாட்டேன். நப்பு கோச குரல் கொடுப்ப, குரல கூத்தா விரல் எடுப்ப, முட்டி போட வச்சு உன்னை பெயில் எடுப்ப. நட்பு மேல கையத வச்சு நான் யோசிக்காம அச்சிரவே உன்னத மாட்டேன்.
நட்பு மேல கையெல்லாம் வச்சேன், உன்னைதான் மாட்டேன்.
வட்ட பொட்டு வைக்காதீங்க மாமா, வாசல் இல்ல நிக்காதீங்க. வட்ட பொட்டு வைக்காதீங்க மாமா, வாசல் இல்ல நிக்காதீங்க.
வாசலில நிக்காதீங்க,
எட்டி எட்டி பார்க்காதீங்க, உனக்கு இளவ பொண்டாட்டி நான் இல்ல. எட்டி எட்டி பார்க்காதீங்க, நீங்க இளவ பொண்டாட்டி நான் இல்ல.
இல்லைய
பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி, பல பலன்னு சொல்லிக்கிற பமல கண்ணாடி, பக்குவமா வந்து நின்னு சைக்கிள் முன்னாடி, அழகே அழகே உன்னை மனைவியாக்கவா, கனவுல கைய பிடிக்கணும், கண்ணத்துல உமா கொடுக்கணும்.
கன்னத்தில உம்மா கொடுக்கணும்.
பட்டாம்பூச்சிடி
ஏன் பட்டாம்பூச்சிடி கொட்டாங்கூச்சிடி, என் கொட்டாங்கூச்சிடி.
ஆ கொட்டாம்பூச்சிடி.
மாஞ்சிட்டு மீட போட்டு மைசெட்டு மாத்தினா மாமாவே உனக்கு தானே புது திட்டம் தீட்டுனா. ஆளான காலம் போட்டு உனக்காக ஏங்கினா அன்றாட தூக்கம் கேட்டு மூச்சு வாங்குறா. பச்சை கிளியே இட்ட கொடியே இன்னும் என்னாச்சு?
இன்னும் என்னாச்சு?
உச்சந்தலையில் வச்ச மலரில் வெப்பம் உண்டாச்சு. அடங்காத கால வந்த மாலை போட்டாச்சு. உனக்கு என்ன பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான். ஒரு தலுக்குள்ள குழுக்குள்ள இவளுக்கு எடை சொல்ல எவதான். ஊரை எல்லாம் இவதானே கூவி அழைச்சா.
இவதானே கூவி அழைச்சா.
ஆசமாமே இவதான பாட்டு படிச்சா. எமாடியோ உனக்கட.
ஏ எனக்கு என பிறந்தவருக்கு கட்டி பறந்தவை இவதான்.
அதனால் மேடம் நல்லாவே ஆடுறீங்க, நல்லாவே பாடுறீங்க.
ஆமாங்க,
நான் உங்களை லவ் பண்ணலாம்னு இருக்கேன்.
என்ன பண்றீங்க? எனக்கு உங்களை பார்த்தா லவ் பண்ணலாம் போல தெரியுது.
அதுக்கு உங்கள் புருஷன்ட்ட தான் நீங்கள் கேட்கணும்.
அந்த கண்ணாடி போட்ட தாத்தா பாரு, உனக்கு முன்னாடியே எனக்கு அப்ளிகேஷன் போட்டாரு. அங்கே பாரு என்னை எப்படி பார்க்குறாருன்னு.
அதனால் மேடம், என்னுடைய காதல் எப்படிப்பட்ட காதல் தெரியுமா?
ஐயோ, எப்படி காதல்
என்னை கட்டி பிடிச்சாதான் பாடுவேன்.
கட்டிப்பிடி தானே, என்கிட்டலாம் அதுக்கு பஞ்சமே கிடையாது.
அப்படியா?
சொன்ன உடனே ஓடி வந்து பாஞ்சிருவேன் பாருங்க.
பாஞ்சு என்னை வேற ஏதாவது செஞ்சுட்டு போயிடறாங்க மேடம்.
ஏறி இடுப்புல உட்காந்துக்கடா.
வருஷம் நாடகம் இருக்கு மேடம். ஏப்பா நல்லா இருக்காடா.
ஆ
வருஷத்துல இன்னைக்கு தாண்டா முத ஒரு டான்ஸ் கிளப்பில் கட்டி பிடிச்சிருக்கேன்.
இங்க
என்னடா நீ வர்றியா?
இங்க வர.
ஏடா என்ன ரூம் போட விட்டிய? வித்து வித்துண்டு எனக்கு 50 ரூபா அம்பளி பழங்கி எனது
அடிச்சா பரவாயில்லையா, அடிச்சா பரவாயில்லையா? இந்த மாதிரி ஒரு பொம்பளை பிள்ளை வருஷத்துக்கு ஒரு தடவை வருமா?
அப்பா பார்த்தவர் அப்புச்சி அவர்களுக்கு எனது சார்பில், எனது சார்ந்த கலைக்குழு சார்பில் நன்றி நன்றி கலந்த வணக்கம். எப்படியோ 350 ரூபா தேத்திட்டேன் பஸ் பெட்ரோலுக்கு.
10 10 ரூபா கொடுங்க, அப்போதான் விடிய தண்டியும் பார்க்க முடியும்.
நாளைக்கு எவனா சம்பளத்தை கலைச்சானா உண்மைக்கே பெருநச்சமைக்குள்ள காசை வெட்டி போயிடுவோம்டா. அதனால நான் உங்களை காதலிக்கலாம்ட்டு இருக்கேன்.
கட்டுப்பிடிச்சாதான் பாட்டு வரும்னு சொன்னீங்க. நான் உங்களை கட்டுப்பிடிச்சிட்டேன், பாடவே இல்லை.
ஆமாம்,
பாடையில் போங்க.
பாடலான்னு பார்த்து ரொம்ப திக்கி திணறிடுச்சு, அடைச்சிருச்சு, வரணும் இல்லைம்மா.
என்னது
அதனால என்னுடைய காதல் எப்படிப்பட்ட காதல்னா மறி குழந்தை மல்லி போக வேண்டும்.
சொல்லுங்க.
மறிக்கொழுந்தே ஏ மல்லைய பூவே, சைக்கிளத்தை பிடிக்கலையா சொல்லு சொல்லு. ஓ பக்க வர வழியிலையா வந்து நில்லு.
மறி கொழுந்தே ஏ மல்லிகை பூவே,
மறிக்கொழுந்தே ஏ மல்லைய பூவே, சைக்கிளத்தை பிடிக்கலையா சொல்லு சொல்லு. ஓ பக்க வர வழியிலையா வந்து நில்லு.
மறி கொழுந்தே.
நட்டரடு ராத்திரையில் என்ன பார்க்க வரும்போது ஒரு சன தூங்கிருச்சே என்ன நீயும் சேரும்போது.
நட்ட நடு ராத்திரியில் உன்னை பார்க்க வரும்போது
ஒரு சன தூங்கிருச்சே என்ன நீயும் சேரும்போது.
தாலி கட்டி உன்னை
கூட்டி தஞ்சாவூரு போகும்போது தாமர புனியே எந்த மார்போடு சாயும் போது
உன்னை சேர என்னால் முடியுமா?
உன் பிரிவு உசுர போக்குதம்மா.
உன்னை பிரிஞ்சா மனசு தாங்குமா?
மறி கொழுந்தே ஏ மல்லிகை பூவே, சைக்கிளை தான் பிடிக்கலையா சொல்லு சொல்லு. ஓ பஞ்சவர வழியிலையா வந்து நில்லு.
ஆத்தங்கர ஓரத்திலே அந்தி சாயும் நேரத்திலே அத்த மகனியோ அங்கே அன்போடு பேசையிலே.
ஆத்தங்கர ஓரத்தில அந்தி சாயும் நேரத்தில
அத்த மகனியோ அங்கே அன்போடு பேசையிலே.
தண்ணி குடம் தூக்கி நீயும் தனியாக போகும்போது
உன்னுடைய துணையாக பின்னே நானும் வரும்போது உன்னை சேர என்னால் முடியுமா?
உன்னை பிரிஞ்சா மனசு தாங்குமா? பிரகதீஸ்வரி உன்னை பிரிஞ்சா மனசு தாங்குமா?
மறிக்கொழுந்தே
ஏ மல்லிகை பூவே, ஏ மல்லிகை பூவே, மாமே மக பிடிக்கலையா சொல்லு சொல்லு.
மறிக்கொழுந்தே ஓ பக்க வர வலையிலையா வந்து நில்லு. மறிக்கொழுந்தே ஏ மல்லிகை பூவே, மறிக்கொழுந்தே.
பாருங்க, உங்களுடைய காதல் எப்படிப்பட்ட காதல்?
ஏங்க நீங்கள் லவ் பண்ண சொன்னால் இப்படி சோகமாக பாடிக்கிட்டு இருக்கீங்க. ஆ, இப்படியெல்லாம் பாடலாமா? இந்த காலத்து இளைஞர்களுக்கு ஏற்ற மாதிரி எப்படி பாடணும் தெரியுமா?
எப்படிமா பாடுன?
பதிக்க வைக்கும் போது யா எப்பா எப்பப்பா கண்ணுக்குள்ள நீ செய்தி சொல்லம்பா, சிந்திக்க வைக்கும் ஆசையா வந்தா ஐயப்பா கண்ணுக்குள்ள ஏன் தச்சு போயம்பா, கொஞ்சம் மயங்காதப்பா, கொஞ்சம் அடங்க வேணாப்பா, கொஞ்சம் தயங்காதப்பா, எப்பப்பா எப்பப்பா, கொஞ்சம் பாட்டு கவாலா, கொஞ்சம் டான்ஸு கவாலா, என்று உனக்காகவே கவாலா கவாலா.
அப்படி
அதில் எப்படி ஆட? ஏய், இப்படி ஆடணும், இப்படி ஆடணும். அதான் மாதிரி காவாலையா நு காவாலையா ரா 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 வானு காவாலையா நு காவாலையா ரா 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 பதிக்க வைக்கும் போதையா எப்பா எப்பப்பா கணக்குள்ள நீ சரி சொல்லப்பா, சிந்திக்க வைக்க வாசையா வந்தாயப்பா கண்ணுக்குள்ள நான் தச்சு போயப்பா, கொஞ்சம் மயங்காதப்பா, கொஞ்சம் அடங்க வேணாப்பா, கொஞ்சம் தயங்காதப்பா, எப்பப்பா எப்பப்பா, கொஞ்சம் பாட்டு கவாலா, கொஞ்சம் டான்ஸு கவாலா.
காவாலையா நீ காவாலியா
என்ன படிக்க மாட்டேன்றீங்க? என்னது? ஏ என்ன மைக்கில் சொல்லு, ஒழுங்கா சொல்லு.
இல்லைங்க, அந்த பாட்டு எனக்கு தெரியலங்க.
தெரியாம இவர் மட்டும் இங்கே பாரு, உனக்கு தெரிஞ்ச மாதிரி பாரு.
ஆ
இப்போ பாரு, பொம்பளை ஆளுக்கெல்லாம் பிடிச்ச பாட்டு, சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் பிடிச்ச பாட்டு.
பாடுங்க மேடம்.
தளிக்க நீ அம்மு அம்மு சொல்ல இல்ல பொண்டாட்டியா பொறுக்கிற சாமி ஏ சாமி, நீ சாமி சாமி சொல்லல நான் புருஷனான பிள்ளைங்கிறா சாமி ஏ சாமி, நீ எதிர எதிர நடக்க இல்ல, நீ எதிர எதிர நடக்க இல்ல ஏழுமலையா தரிசனம் சாமி, நீ பக்கம் பக்கம் நின்னா அந்த பரமேஸ்வரம் போல சாமி, நீ இல்லாம நான் போகும் பத கல்லு முள்ளு குத்துதடா சாமி ஏ சாமி ஏ சாமி ஐயா சாமி.
சாமி சாமி ஐயா சாமி ஐயா சாமி மந்திர சாமி மந்திர சாமி போகிலி சாமி ஐயா சாமி மந்திர சாமி மந்திர சாமி மந்திர.
மேடம் சாமின்னு சொல்லிடாதீங்க, எதாவது தூக்கிட்டு வந்துடுவேன்.
லுங்கியா ஏத்தி கட்டி லோக்கலா நடக்கையில, லுங்கியா ஏத்தி கட்டி லோக்கலா நடக்கையில அங்கமே அதிர்ந்தடா சாமி, காமக்கல்லி வெத்தலை போட்டு கடிச்சு நீ கொதப்பையில எவ்வளோ தொடி சொலக்குதடா சாமி, உன் கட்ட குரலை கேட்கையில உன் கட்ட குரலை கேட்கையில தட்டா சொல்லுது சாமி, நீ சட்ட பட்டனை அவுத்து விட்டா சரக்கு போடுது சாமி, ரெண்டு புடு கண்ணையே சொலக்கும் போது தட்டு வெடத்துல நடு சாமி சாமி.
ஐயா சாமி, மந்திர சாமி, மந்திர சாமி, மந்திர சாமி, பொக்கிரி சாமி.
மேடம் தூக்கிட்டு உள்ள போயிருங்க மேடம். நல்லா இருப்பிய. ஆமா மேடம், நம்முடைய காதல் தெய்வப்பட்ட காதல் மேடம்.
சாமி, சாமிக்கு நிகரான காதல்.
நம்ம ரெண்டு பேரும்.
சக்தி சிவன்.
ஆமா.
அவங்கள மாதிரி நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்றோம்.
வாங்க, ரெண்டு பேரும் ஓடி போவோம்.
Bye, I love you.
வாங்க.